வந்து இந்த இடது பக்கம் நிற்கிற இவர் வந்து டாக்டர், இவர் வந்து என்ஜினியர். அப்போ இந்த தரம் வந்து ஏ லெவல் உயர்தர பரீட்சை எழுதி நம்மளோட தம்பி இவர் வந்து அப்போ தம்பி வந்து மாவட்ட ரீதியாக வந்து மட்டக்களப்பு மாவட்டத்திலே டெக்னாலஜியில் வந்து 3வது இடத்தை பிடிச்சிருக்கா. டிஸ்ட்ரிக்ட் ரேங்க் வந்து 3வது. அப்போ வறுமை ஒரு கல்விக்கு தடை இல்லை என்றதை நம்மளோட தம்பி வந்து நிரூபிச்சிருக்கான். ஆனால் இங்கே வந்து நிறைய உடைமைகள் அழிக்கப்பட்டு நிறைய சொத்துக்கள் எல்லாம் பறிமுதலாகி.
அதுக்கு பிறகு அழிக்கப்பட்டு எல்லாம் இழந்துட்டோம்.
ம்
இழந்து வீட்டில் இருந்த சாமான்கள், ஆடுகள், மாடுகள், சாமான், கோழி எல்லாம் அழிஞ்சு போயிட்டு.
ம் சரி, அப்போ இல்லை அவன் ரெண்டு கடைசியில் கொடுக்கலாம், அங்கால கொடுங்க. அவங்கள கொடுக்குறது. இவர் வந்து பயோ எடுத்து அப்போ இவரும் வந்து இப்போ மெடிசன் கிடைச்சிருக்குது. அப்போ வருங்கால டாக்டர் இவர் ஒரு ஆள், அப்போ வருங்கால இன்ஜினியர். அப்போ ரெண்டு பேரையும் நாங்கள் வச்சு பேசுகிறோன்ற கூட எங்களுக்கு சந்தோஷம். கண்டிப்பாக அப்போ உங்கள்கிட்ட போய் சொல்லி தான் போனேன் தெரியுமா, மாடு வாங்க போகிறேன்.
ஓ ஓ
மாடு இருந்தால் மாடு பார்க்கத்தான், மாடு இருந்தால் மாடு பார்க்கத்தான் போனது.
ஓ,
உறவு அந்த நெல்லிக்காட்டு துண்டில் வச்சு.
2009ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி இடம்பெற்ற எமது மக்களின் இனப்படுகொலையின் நினைவு தினம் இன்று நாங்கள்.
அப்போ அண்டைய தருணம் சித்தி என்ன நடந்தது? அண்டைக்கு மாமா பிடிச்சிட்டு போன அண்டைக்கு.
வந்து என்னன்னு சொன்னால்.
என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு mnf. எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா, இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டம் எங்களுடைய ஊரில் நின்று கொண்டிருக்கிறோம், அதாவது வெல்லாவெளியில். அப்போ நிறைய பேர் வந்து இந்த வீடியோவில், இந்த இன்ட்ரோடக்ஷன் வீடியோவில் இணைஞ்சிருக்காங்க. இது எல்லாமே வந்து நம்முடைய தம்பிமாரும் அத்தான்மாரும் இனி மருமகள் மருமகன் இப்படி எல்லாரையுமே வந்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய கொஞ்சம் பேர் வந்து இணைஞ்சிருக்கிறோம். நிறைய பேர் வந்து ரெண்டு ஒன்று இருக்காங்க. எல்லாரையுமே வந்து நான் வீடியோவில் காட்டுவேன். குடும்பம்னு சொன்னால் இவங்க மட்டுமே குடும்பம் இல்லை, வேறு வேறு பக்கத்து கிராமங்கள்லாம் இருக்காங்க. அந்த வகையில் இன்றைய தினம் வந்து மே 18 நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நம்முடைய தமிழர்களுடைய ஒரு முக்கியமான ஒரு நாள். முள்ளிவாய்க்காலில் இடம்பெற்ற இறுதி யுத்தத்தில் நம்முடைய தமிழர்கள் நிறைய நம்முடைய உறவுகள் எல்லாம் வந்து உயிர் நீத்தவங்க. அது மட்டும் இல்லை, முக்கியமாக சொல்ல போனால் அந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி வந்து நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். அப்போ அதை வந்து குடிக்கிறதுக்காக வேண்டி ஒரு நீளமான வரிசையில் நின்று அந்த பசியை போக்குறதுக்காக வேண்டி வெறுமனமே அரிசையும் வெறும் தண்ணீரையும் உப்பையும் மாத்திரம் பயன்படுத்தி அந்த கஞ்சை வந்து உருவாக்கி அதை வந்து குடிச்சு கொண்டே நம்மளோட தமிழர்கள் வந்து நிறைய பேர் மரணிச்சு போனவங்க. அப்போ அந்த வகையில் எல்லாரையுமே வந்து ஒரு நினைவு கூறுற ஒரு விதமாகவும் அந்த நேரங்களில் இடம்பெற்ற சம்பவங்கள் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வயசுக்கு தெரிஞ்சாலும், இப்போ எனக்கு வயசு வந்து 25 26 போகுது. அப்போ அந்த இவங்களுக்கு எல்லாருமே வந்து தெரியாது அந்த வலி, அது சம்பந்த உணர்வுகள் எதுவுமே தெரியாது. அந்த வகையில் நம்முடைய உறவுகள் வந்து நிறைய வலியோடையும் நிறைய பசியோடையும் அந்த நேரங்களில் வாழ்ந்தவங்க. இவங்களுக்கு எல்லாமே வந்து அந்த உணர்வுகள் அதோட வலி வந்து தெரியாது. அந்த வகையில் காலையிலிருந்து இவங்க யாருமே வந்து சாப்பிடல. அப்போ சாப்பிடாம தான் நின்று கொண்டு இருக்காங்க. என்னோட சொன்னால் இன்றைக்கு இவங்க வந்து கஞ்சை மாத்திரம் தான் குடிக்க போகிறாங்க, இரவைக்கு தான் சாப்பிட போகிறாங்க. அப்போ அந்த வகையில் இப்போ நாங்கள் இந்த வீடியோ வந்து இப்போ டைம் 12 மணி இருக்குமே, 12 மணி. அப்போ 12 மணி நாங்கள் இப்போ எடுத்துக்கொண்டிருக்கோம். அது மட்டும் இல்லை, வெல்லாவெளி ஒரு இடத்துலையும் வந்து வீதி ஓரமாக வந்து இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி வந்து ஒரு சில அண்ணாவங்க வந்து கொடுத்து கொண்டிருக்காங்க. கண்டிப்பாக நான் அந்த இடத்தையும் போயிட்டு வருவேன். இப்போ நாங்கள் வந்து நம்முடைய குடும்ப உறவு எல்லாமே வந்து வந்திருக்காங்க. இன்றைக்கு கஞ்சி அங்காச்சி குடிக்க போகிறோம். அங்கால பக்கம் அப்படி காட்டுங்க, அந்த வேலைப்பாடுகள் எல்லாம் வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது. நம்முடைய அக்கா அவங்க, தங்கச்சியாக்கள், அண்டி, பெரியம்மா, மாமியா அவங்க எல்லாருமே வந்து அந்த பக்கம் வேலை செய்து கொண்டிருக்காங்க. வெறுமனமே இந்த கஞ்சை வந்து நாங்களும் அதே மாதிரி வெறும் நீரை மாத்திரம் பயன்படுத்தி தான் இதை வந்து சரி கட்டி நாங்கள் இப்போ குடிக்க போகிறோம். அப்போ பசிக்கலையா யாருக்குமே? இன்றைக்கு பசிக்கலையாவே?
பசிக்குது. நான் காலையில இருந்து சாப்பிடல, பசிக்குது.
பசிக்குது. நம்மளோட நிக்சன் மருமா நிற்காது என்ன பசி இல்லையாண்டை?
பசியா மாமா, நேர பிரியாணி ஒன்றும் சாப்பிடவும் இல்லை.
அதோட முகத்தை பாருங்க, எல்லாம் வந்து சோர்ந்து போயிது. கொஞ்ச நேரம் கூட எனக்கு ஏசி வச்சிருந்தேன், என்ன மாமா என்ன மாமா. அதே மாதிரி இப்போ இவங்கெல்லாம் வந்து என்ன தான் பசிக்கிறதா சாப்பிட்றேன். இன்றைக்கு ஒருத்தரையுமே சாப்பிட விடல. அதோட முக்கியமாக வந்து இந்த பக்கத்தில் நிற்கிற ரெண்டு பேருமே வந்து ஒரு ஆள் வந்து இந்த இடது பக்கம் நிற்கிற இவர் வந்து டாக்டர், இவர் வந்து என்ஜினியர். அப்போ இந்த தரம் வந்து ஏ லெவல் உயர்தர பரீட்சை எழுதி நம்மளோட தம்பி இவர் வந்து அப்போ தம்பி வந்து மாவட்ட ரீதியாக வந்து மட்டக்களப்பு மாவட்டத்திலே டெக்னாலஜியில் வந்து 3வது இடத்தை பிடிச்சிருக்கார். டிஸ்ட்ரிக்ட் ரேங்க் வந்து 3வது. அப்போ வறுமை ஒரு கல்விக்கு தடை இல்லைன்றதை நம்மளோட தம்பி வந்து நிரூபிச்சிருக்கான். எங்களுக்குமே வந்து பெருமை. அது வார்த்தையில் எப்படி சொல்கிறேன்னு தெரியல. இப்போ தம்பியில் வீட்டு தான் வந்து நான் இந்த ரெண்டு வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கேன். இது வந்து எங்களோட வீடு இல்லை. அதே மாதிரி நம்மளோட மச்சினன், இது வந்து மாமாட மகன், இது இவர் வந்து அம்மாட தங்கச்சிட மகன், இவர் வந்து அம்மாட அண்ணன் மகன், இவர் வந்து பயோ எடுத்து அப்போ இவரும் வந்து இப்போ மெடிசின் கிடைச்சிருக்குது. அப்போ வருங்கால டாக்டர் இவர் ஒரு ஆள், அப்போ வருங்கால இன்ஜினியர். அப்போ ரெண்டு பேரையும் நாங்கள் வச்சு பேசுகிறோன்ற கூட எங்களுக்கு சந்தோஷம். கண்டிப்பாக இப்போ நாங்கள் இல்லாத போனாலும் நீங்கள் நம்மளோட உறவுகளுக்கெல்லாம் இப்போ அடுத்த கட்டமாக இப்போ நம்ம அந்த உணர்வுகள் வழிகளை வந்து கொண்டு சேர்க்கணும், சரியா?
சரி, போகணும்.
ஆ அதோட வந்து இப்போ உங்களோட படிப்பு சம்மந்தமாக சொல்லுங்க. இப்போ நிறைய கஷ்டத்துக்கு மத்தியில் படிச்சேன். இப்போ அதோட இதை கேட்போம். இப்போ இந்த அவ்வளோ ஒரு வறுமையிலையும் அவ்வளோ ஒரு பின்தங்கிய கிராமத்துலையும் இருந்து படித்து இவ்வளோக்கு ஒரு பெரிய ரிசல்ட்ஸ் எடுத்திருக்காங்க. இப்போ யாரு பேச போறீர்கள் நம்மளோட வழிகள் இதை பற்றி, படிப்பு பற்றி?
நான் பேசுகிறேன், நான் பேசுகிறேன்.
ஆ ஆ சரி, நம்மளோட தம்பி பேச போறாராம். சரி, நீ படித்த விதத்தை மட்டும் அப்படி சொல்லு, என்ன மாதிரி உண்டு?
எனக்கு தெரியும் தானே உங்களை. நான் இங்கே கஷ்டப்பட்டு தான் படித்தேன். இந்த ஊர்லேருந்து கஷ்டப்பட்டு தான் படித்தேன். நிறைய தூரம் போகணும், கிளாஸுக்கெல்லாம் 10 கிலோமீட்டர் அப்படி போகணும்.
ம்
இப்படி இருந்து அம்மா கஷ்டப்பட்டு தான் கோழி அப்படிலாம் பார்த்து தான் படிப்பிச்சவங்க. இனியும் கஷ்டப்பட்டு தான் படிக்கணும் யூனிவர்சிட்டி போய்.
ம் சரி, அப்போ என்னென்னு சொன்னால் இப்போ இந்த வீடியோவிலே படுக்கக்குள்ளே இப்போ அவங்ககிட்ட கேட்க என்னென்னு சொன்னால், இப்போ மாவட்ட ரீதியாக 3வது இடம் பெறுன்றது சாதாரணமான விஷயம் இல்லை. இப்போ எப்படி சொல்கிறேன், இப்போ ஆரம்பத்தில் வந்து இப்போ நம்ம ஹெல்பிங் வீடியோ, உதவி வீடியோக்கள் வந்து நிறைய கஷ்டப்பட்ட குடும்பங்களை செய்கிறனாம, படிக்கிற பிள்ளைகளுக்காக வேண்டி நிறைய விஷயங்களை செய்கிறனாம. அப்போ நம்மளோட குடும்பத்துக்குள்ளேயே வந்து இப்போ நிறைய பேர் வந்து வறுமை கோட்டில் இருக்காங்க. அது அந்த வீடியோவில் பேசிக்கொள்கிறேன்.
பேசும்போது கண்டிப்பாக வந்து நிறைய விமர்சனங்கள் உதவி செய்கிறார்களுக்கு போய்கொண்டிருக்கு. அப்போ அந்த வகையில் இப்போ நம்மளோட உறவுகளுக்குள்ளே இருக்கும்போது நம்ம செய்ய முன்பந்தமாக இருந்தால் கண்டிப்பாக அது விமர்சனத்துக்கு உள்ளாங்க. பாரு, அவனோட சொந்தக்காரர்களை செய்கிறான், அவனோட உறவுகளை செய்கிறான், ஏதோ ஒரு வகையில் கண்டிப்பாக அதை பேசுவாங்க. அந்த வகையில் சரி, அவர் இப்போ ஹெல்ப் கேட்டு நான் இதை கதைக்கணுன்றதை கதைக்கல, உண்மையிலே வறுமைன்றதுக்காக சொல்லுவேன். இப்போ நிற்கிறது வந்து தம்பிர வீடு தான் நின்று கொண்டிருக்கு. இந்த இது வந்து அரசாங்கத்தில் ஆரம்பத்தில் கொடுத்த வீடு. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ நம்ம இன்றைக்கு அந்த நிகழ்வுக்குள்ளே போவோம். அப்போ மே 18 கண்டிப்பாக வந்து இந்த உயிர் நீத்த உறவுகளுக்காகவும் நம்மளோட நாட்டுக்காகவும் நம்மளோட மக்களுக்காகவும் போராடி எல்லாருக்குமே வந்து நாங்கள் வந்து ஆத்மா சாந்தியோட இறைவனை பிரார்த்திக்கிறோம். இது உங்களால் முயன்றது. இப்போ பொது வழியில் பண்ண போனால் நம்முடைய நாட்டு சட்ட திட்டங்களுக்கு இதெல்லாம் தெரியும், நிறைய பிரச்சனைகள் உள்ளாகும். அப்போ அந்த வகையில் நாங்கள் வந்து எங்களோட குடும்ப உறவுகளாக நாங்கள் சேர்ந்து இன்றைக்கு வந்து எப்படி சொல்கிற ஒரு பட்டினியோட இருந்து நாங்கள் இந்த கஞ்சை குடிக்க போகிறோம். அது மட்டும் இல்லை, எங்களோட இந்த உறவுக்குள்ளேயும் வந்து அண்ணா போய் யுத்தத்துக்கு போய் இறந்திருக்காரு, அதே மாதிரி மாமா போய் இறந்திருக்காங்க. அப்போ அந்த வகையில் எங்களுக்குள்ளே நிறைய வழிகள். சரி, ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அப்போ அந்த கஞ்சி காய்ச்சி நம்ம கஞ்சை குடிப்போம். அப்போ அந்த நிறைய விடயங்களை பேசியிருந்தா, அப்போ இந்த விடயங்களில் ஏதாவது தவறுதலாக பேசப்பட்டிருந்தா கண்டிப்பாக வந்து மன்னிச்சு கொள்ளுங்க. அதோட வெல்லாவெளியும் வந்து ஒரு நிகழ்வு ஒன்று இடம்பெற்று கொண்டுன்னு சொல்லியிருந்தேன், ஒரு வீதி ஓரமாக. அப்போ அங்கேயும் போயிட்டு நாங்கள் வார வீடியோவையும் வந்து நாங்கள் இதில் அட் பண்ணிக்கொள்வோம். இப்போ மட்டக்களப்பு மாவட்டம் எங்களுடைய கிராமம் வெல்லாவெளிலாம் நின்று கொண்டிருக்கோம். இன்றைக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் மே 18. அப்போ இந்த வீடியோ நான் எடுத்துக்கொண்டிருக்கேன். மே 18ன்றதுக்காக வேண்டி இந்த இடத்த வந்து கஞ்சி வந்து காய்ச்சி இதில் வந்து பிரயாணம் செய்து கொண்டிருக்கிற பிரியாணிகளுக்கு நம்மளோட நிறைய பேருக்கு வந்து கொடுத்து கொண்டிருக்கோம். அப்போ அந்த வகையில் அந்த நிகழ்வு ஒன்று இடம்பெற்று கொண்டிருக்குது. சரி, இப்போ வந்து இந்த நிறைய பெரியவங்க நின்று கொண்டிருக்காங்க. எல்லாருமே வந்து வெல்லாவெளி கிராமத்தை சேர்ந்தவர்கள் தான். அவங்ககிட்டையும் சில சில தகவல்களை கேட்டு தெரிஞ்சுட்டு அப்படி நம்ம போகலாம். அப்போ வணக்கம், உங்களோட பேர் என்ன?
வணக்கம், என் பேர் வரதன்.
வரராஜன். அப்போ நீங்கள் வந்து இப்போ கட்சி அமைப்பு ரீதியாக செய்கிறீங்களா, இல்லை ஒரு தமிழ் மக்கள் அந்த உணர்வுக்காக வேண்டி செய்கிறீங்க?
நாங்கள் மக்கள் இணையத்துக்காக அவங்க மக்களுக்காக.
மக்கள் அப்போ அந்த வகையில் இப்போ நமக்குமே வந்து வயசு இப்போ வந்து இப்போ தான் 25 26 ஆக போகுது இந்த 8ஆம் மாதத்தோட. அப்போ எங்களுக்குமே வந்து அந்த காலத்தில் வந்து இடம்பெற்ற யுத்த பிரச்சனையோ அந்த டைமில் ஏற்பட்ட அந்த வலிகளை வந்து எங்களுக்கும் தெரியாது. இப்போ தான் வந்து அந்த சோசியல் மீடியாவில் வலைத்தளங்களில் வந்து நாங்களும் அவ பார்க்கக்கூடிய மாதிரி வாசிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்போ அந்த வகையில் இந்த இடத்த வந்து நிறைய பெரியவங்களாம் நின்று கொண்டு இருக்காங்க. அப்போ அவங்கள்ட்டையும் வந்து இப்போ இந்த மே 18 இந்த நினைவேந்தல் சம்பந்தமான அந்த கருத்துக்களையும் வந்து கேட்டுக்கொள்வோம். அந்த வகையில் அவரால் பேசுங்க. அண்ணா வணக்கம். கோவி அண்ணா வந்து எனக்கு தெரியும். இப்போ கோவி அண்ணா வந்து போரதியை சேர்ந்த ஒரு ஆள். அப்போ அண்ணா வந்து இதை பற்றி ஒரு சின்ன கருத்து ஒன்று சொல்லுங்களேன்.
அனைவருக்கும் வணக்கம். உண்மையினுடைய எங்களுடைய இனத்தினுடைய ஒரு இழப்பாகவே இவ்வாறான ஒரு மே 18 நிகழ்வை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் பலி தாங்கிய இனம் எங்களது வேதனைகளையும் அதனால் பட்ட வலிகளையும் நாங்கள் பலதரப்பட்ட வகையில் நாங்கள் பலதரப்பட்ட வகையில் நாங்கள் சந்தித்திருக்கின்றோம். அந்த வகையில் கடந்த 2009ஆம் ஆண்டு முள்ளிவாய்க்காலிலே மே மாதம் 18ஆம் தேதி அந்த நடைபெற்ற அந்த யுத்த அவலத்தின் பால் இறந்த ஆத்மாக்களது ஆத்மா சாந்தி வேண்டி இவ்வாறான ஒரு நிகழ்வை போர்தீவு பற்றிய பிரதேசம் சார்பாக நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் அவர்களது ஆத்மா எந்த விதமான இடையூறுகளும் இல்லாமல் எல்லாம் வல்ல இறைவன் பாதத்தில் சங்கமிக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம்.
வணக்கம். 2009ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி இடம்பெற்ற எமது மக்களின் இனப்படுகொலையின் நினைவு தினம் இன்று நாங்கள் போரதீவு பிரதேச கிளையினால் அனுஷ்டிக்கப்படுகின்றது. அந்த வகையிலே அன்றைய தினம் உயிர் நீத்த அனைத்து உறவுகளின் உயிர் தியாகங்களை மதித்து அந்த ஆத்மாக்களின் நினைவாக எமது தமிழ் மக்களின் நிரந்தர அரசியல் தீர்வும் இந்த இனப்படுகொலையின் விசாரணைகளும் முறையாக இடம்பெற வேண்டும் என நாங்கள் இந்த இடத்திலே பிரார்த்தித்து முடிக்கிறேன். நன்றி.
இங்கே இந்த நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கின்ற போது இங்கே வருகை தந்து இந்த நிகழ்வினை நேரடியாக ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்ற Makkal Nayagan சதீப் அவர்களுக்கு எமது இந்த ஏற்பாட்டு குழுவினர் சார்பில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டோம். உண்மையில் நாங்கள் பட்ட வழிகளையும் அந்த அதனால் ஏற்பட்ட அந்த இழப்புகளையும் அதனால் ஏற்பட்ட அந்த வடுக்களையும் நாங்கள் அடுத்த ஒரு இளம் தலைமுறைக்கு நாங்கள் கடத்துவதற்காகவே இவ்வாறான நிகழ்வுகளை ஆண்டாண்டு தோறும் நாங்கள் செய்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் மிகவும் சிறப்பான முறையில் இந்த நிகழ்வானது இந்த இடத்தில் நடைபெற்றிருக்கின்றது. அடுத்த இளம் சந்ததிகளாகிய நீங்கள் எங்களது மண்ணில் எங்களது நிலத்தில் நாங்களே ஆள வேண்டும், நாங்களே நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்ற துணைப்பொருளுக்கு அமைவாக அடுத்த சந்ததியினரும் இவ்வாறான நிகழ்வுகளை இதைவிட சிறப்பான முறையில் செய்து இந்த கொடிய யுத்தத்தின் மூலமாக உயிர் நீத்த அனைத்து உறவுகளின் ஆத்மா சாந்தியடைய பிரார்த்தனை செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.
அதோட அப்படியே கொஞ்சம் சூம் பண்ணி காட்டுங்க. கோவியன் அந்த கையை கொஞ்சம் அப்படியே கிட்ட கொண்டு காட்டுங்க. அது தெரியுமா நினைக்கிறேன், வீடியோவில் தெரியுதா? இதான அந்த உணர்வுன்னு சொல்றத பாருங்க. அந்த பேசும்போது வந்து அவர் மேல் வந்து சிலுத்துது. அப்போ அப்படியே நிறைய பேர் வந்து நிறைய வழிகளோடையும் நிறைய உணர்வுகளோடையும் நிறைய வழிகளோடையும் வாழ்ந்து கொண்டு வராங்க. சரி, வந்த வகையில் நாங்கள் கோவியன்னா இப்போ நாங்களும் எங்களோட அந்த ரிலேட்டிவ் முறை, இப்போ சித்தப்பா பெரியப்பா பெரியம்மா அப்படி நம்மளோட இளம் ஆக்கள் எல்லாரையும் வந்து இன்றைக்கு சாப்பிட பட்டினியோட வச்சிருக்கு. இன்றைக்கு கஞ்சி தான் அவங்களே சாப்பாடு.
கட்டாயமாக
ஒரு நிகழ்வு ஆக்களை ஏற்படுத்தி என்னென்னா இதை வந்து நம்மளோட அந்த இளம் தலைமுறையும் தெரியப்படுத்துகிற மாதிரி தானே. இப்போ வழிகள் பற்றி நிறைய பேர் தெரியாது. இப்போ எனக்கு கூட நாம் இப்போ சோசியல் மீடியா அது இதுன்னு பார்த்து தான் தெரியும் இப்போ நமக்கே. அப்போ நம்மளை விட இப்போ வயசு குறைஞ்சவர்களே தெரியாது அதில் வழிகள். கண்டிப்பாக உங்களுடைய இந்த செயற்பாடு எங்களுடைய மக்கள் நான் உறவுகள் சார்ந்து நானும் உங்கள் அனைவருக்கும் வந்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் சரி, உண்மையில் நன்றி. இந்த அவர்கிட்ட கலந்து கொண்ட எல்லாருக்குமே வந்து அப்போ இந்த பாருங்க, ஒரு போறதை பற்றி பிரதேச சபைக்கு முன்னால் வந்து இந்த நிகழ்வை செய்திருக்காங்க. அப்போ அந்த வகையில் இந்த ஏற்பாடு செய்த அனைவருக்குமே வந்து மிச்சம் நன்றி. நாங்கள் வீடியோ வந்து தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருங்க. நாங்கள் இப்போ வீட்டை போயிட்டு நாங்கள் ரிலேட்டிவோட அந்த வீடியோவை தொடர்றோம். சரி, ஓகேண்ணா, எல்லாரும் பாய் சொல்லுங்க. நன்றி எல்லாருக்கும்.
நன்றி.
சரி, உண்மையிலே இந்த கஞ்சி குடிக்க போகிறேன். இந்த கஞ்சிக்கு வந்து இந்த சேர்க்கக்கூடிய பொருட்கள் வந்து பார்த்துட்டீங்கன்னா அரிசியும் இப்போ கூடுதலான தண்ணியும் விட்டு கஞ்சியை வந்து இப்போ சரி கட்டி கடைசியாக வந்து நம்முடைய மக்கள் வந்து முள்ளிவாய்க்காலில் குடித்தவங்க அந்த பசி ஆறுறதுக்காக வேண்டி வந்த வகையில் நாங்களும் இப்போ அதை அருந்த போகிறோம். இப்போ நம்ம முதலாவது நம்மளோட உறவுகளோட போய் அந்த கஞ்சை காய்ச்சி குடிக்கிற விஷயங்களை காட்டலாம். என்ன வாங்க அப்படியே போவோம். அந்த கஞ்செல்லாம் வந்து காய்ச்சி கொண்டு இருக்காங்க. அப்போ இறுதி கட்டத்தை அடைஞ்சிட்டு பாவம் என்ன கஞ்சி இறக்குவோமாவே? ஆ, அப்போ இந்த இருக்கிற எல்லாரையும் வந்து அப்படி காட்டுங்க. அந்த நினைக்கிற அக்காச்சி, அடுத்தது நினைக்கிற சித்தி, அம்மா, அங்கால வந்து பெரியம்மா, இது வந்து பெரியம்மா, இந்த பக்கம் இருக்கிறது மாமி, மாமா, பெரியம்மா, அப்படி எல்லாரும் நின்று கொண்டு இருக்கோம். அந்த பக்கம் நிற்கிறது அக்காச்சி, எல்லாருமே வந்து நின்று கொண்டு இருக்கோம். இதில் வந்து சில சில உறவுகளும் இல்லை, இன்றைக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலை. அடுத்தது அயல் கிராமங்கள் இருக்கக்கூடியவங்களும் வர முடியாமல் போயிட்டுது. இப்போ கஞ்சி இப்போ காய்ச்சப்பட்ட இறக்குவோமே, சரியா? நீ என்ன நாங்கள் வந்து இப்போ வீடியோ எடுத்துக்கொண்டு நின்ற தருணம் எல்லா வேலைகளையுமே நம்மளோட அக்காச்சாக்கள், அண்டியாக்கள், அம்மாக்கள் வந்து முடிச்சிட்டாங்க. இப்போ கஞ்சி வந்து ரெடி. சரி, ஓகே. இப்போ கஞ்செல்லாம் வந்து ரெடி ஆகிட்டுது. இப்போ கஞ்சை கொடுக்கறதுக்கு முன்னாடி இப்போ நம்மளோட பெரியம்மா அவங்க, மாமியாக்கள், மாமா, அம்மா அவங்க, அக்காக்கள், அடுத்தது தங்கச்சி, தம்பியா எல்லாருமே இருக்காங்க. அப்போ பின்னுக்கு இருக்கிற பின்பரிசையில் இந்த இருக்கிற எல்லாமே வந்து எங்களோட குடும்பத்தில் மூத்த ஆக்கள். அப்போ இதே மாதிரி இப்போ வர முடியாமல் நிறைய உறவுகள் இருந்து கொண்டிருக்காங்க. ஆரம்பத்தில் வந்து இங்கே அந்த பிரச்சனையான டைமில் வந்து இங்கே இருந்து இடம்பெயர்ந்து இழுவாங்கரை நோக்கி நாங்கள் அங்கே போயிட்டு அங்கே இருந்தது. அப்புறம் திரும்ப வந்து அங்கேருந்து இங்கே வந்து நாங்கள் வந்த வகையில் எனக்கு சில சில சம்பவங்கள் தெரியும், வந்தளவா இல்லை. ஏன்னா சின்ன வயசுன்றதால அந்த ஒரு எப்படி சொல்கிற ஒரு கனவு மாதிரி அந்த சில சில விஷயங்கள் அப்படியே கண் முன் அப்படியே வந்துட்டு போகிறது தான். அவ்வளோ ஃபுல்லாக ஞாபகத்தில் இல்லை. வந்த வகையில் பெரியம்மா அவங்ககிட்ட கேட்போம். இப்போ அது சம்மந்தமாக சின்ன சின்ன தகவல்களை அவங்களுக்கு தெரிஞ்சதுகளை சொல்லட்டும். அப்போ பெரியம்மா வணக்கம். பெரியம்மா, பெரியம்மாவோட பேர் வந்து அமுதம். அப்போ பெரியம்மாக்கள் எல்லாரும் பேருமே வந்து இப்போ அம்மா அப்பா வச்சுக்கிற ஒரு நல்ல பேர்கள் தான். அமுத பெரியம்மா, சங்கீத பெரியம்மா, குண்டு பெரியம்மா, அடுத்தது இந்து அண்டி, அடுத்து அம்மாவோட பேர் வந்து இதயம். அப்போ அந்த வகையில் பெரியம்மா சொல்லுங்க பெரியம்மா, நம்ம இப்போ ஆரம்பத்துல இஞ்சால இருந்தது, பெஞ்சிருந்து நம்ம அங்கே இடம்பெயர்ந்து போனது, இப்போ அதை பற்றி. அடுத்தது நம்மளோட குடும்ப உறவுகளுக்குள்ளேயும் இப்போ நம்மளோட உறவுகள் போய்க்காங்க, என்ன போராளியாக வந்து போய் இறந்தும் போயிட்டாங்க. இப்போ அதை பற்றி சும்மா நார்மலாக பேசுங்களேன்.
நாங்கள் ஒரு சிறிய கிராமத்திலே பின்தங்கிய ஒரு கிராமத்தில் இருந்து வாழ்ந்து கொண்டிருந்து அந்த நேரம் யுத்தம் 90ஆம் ஆண்டு யுத்த பிரச்சனையால் இடம்பெயர்ந்து நாங்கள் களுவாஞ்சிக்குடி என்று ஒரு சிட்டி முகாமில் நாங்கள் தஞ்சம் புகுந்து அங்கே எங்களை வெளிநாட்டு அரசாங்கங்கள் ஆட்கள் வந்து எங்களுக்கு நல்லா கவனித்து சாப்பாடுகள், அரிசி, பருப்பு, பாத்திரங்கள், உடைகள் எல்லாம் தந்து கவனித்தாங்க.
ஓ.
பிறகு 3 மாதத்துக்கு பிறகுதான் எங்களோட சொந்த இடத்துக்கு நாங்கள் திரும்பி வந்து வார டைமில் எங்களோட வீடு வாசல் இருந்த பொருள் சொத்து மாடு கண்டு எல்லாம் அழிஞ்சு போயிட்டு.
ம்.
அதுக்கு பிறகுதான் நாங்கள் கஷ்டத்து மத்தியில் இருந்து இந்த இப்போ தொழில்துறையில் செய்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்.
அங்கிருந்து நம்ம வந்து அங்கேருந்து இப்போ இடம்பெயர்ந்து வரும்போது நமக்கு அந்த கொஞ்சம் கொஞ்சம் உபகரணங்கள் தந்தவங்க போல என்ன பெரியம்மா?
அந்த நேரம் கொஞ்சம் சாப்பாடு சாமான்கள், பாத்திரங்கள், சமைச்சு சாப்பிட்ற பாத்திரங்கள் அப்படி உதவிகள் செய்தவங்க.
ஓ. இப்போ அந்த அளவில் இப்போ எப்படி சொல்கிறது, அது வந்து இப்போ ஒரு 2-3 நாளைக்கு தான் போதுமான அளவில் இருந்தது. ஆனால் இங்கே வந்து நிறைய உடைமைகள் அழிக்கப்பட்டு நிறைய சொத்துக்கள் எல்லாம் பறிமுதலாகி.
அதுக்கு பிறகு அழிக்கப்பட்டு எல்லாம் இழந்துட்டோம்.
ம்.
இழந்து வீட்டில் இருந்த சாமான்கள், ஆடுகள், மாடுகள், சாமான், கோழி எல்லாம் அழிஞ்சு போயிட்டு பிறகு கஷ்டப்பட்டு தொழில்கள் அதை செய்து நான் பிறகு நான் வாழ்ந்துட்டு வாரோம்.
ம். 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 சரி பெரியம்மா. இப்போ அடுத்து நம்மளோட மாமியா, அடுத்த பெரிய மகள் இருக்காங்க. அப்போ ஆரம்பத்தில் வந்து இப்போ எப்படி சொல்கிறது, இந்த பக்கமாக இருந்து இப்போ எழுவாங்கரையில் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு உறவு இருந்துன்னு சொன்னால் மாமி தான். அப்போ மாமியார் விட நாங்கள் நிறைய பேர் நின்றுனாங்க என்ன அந்த டைமில். அப்போ மாமி அந்த டைமில் நாங்கள் வந்து நிற்கும் போது நீங்கள் எப்படியா பிரச்சனை இல்லை எதிர் வரணும் நீங்கள்? ஏண்டா இப்போ எல்லாருமே வந்து நாங்கள் ஒரு வீட்டு அப்படி வந்து கிடந்து நாங்கள் ஒரு சில குடும்பங்கள் தான் அப்படியே போயிட்டு அந்த முகாமில் இருந்ததும் அப்புறம் திரும்ப வந்ததும் முகாமில் இருந்தது தான். அப்போ அந்நேரம் இப்போ மாமி இருந்தது வந்து எங்களுக்கு ஒரு சப்போர்ட். மாமி என்று சொன்னால் மாமாவோட ஒய்ஃப். அப்போ மாமி வணக்கம் மாமி. இப்போ அந்த டைமில் நீங்கள் உங்களோட அந்த சம்பவங்களை பற்றி சொல்லுங்களேன், பண்டைய அந்த டைம் நடந்ததுகளை பற்றி.
அந்த என்னண்டா 90ஆம் ஆண்டு 91லாம் இங்கேருந்து இடம்பெயர்ந்து கூட வந்தவங்க வந்து எங்களோட இடத்துக்கு வந்தோடனே நாங்கள் சொந்தம் வந்து எங்களோட மச்சாள் மாரு மாமா மாமி மாரு எல்லாரையும் அரவணைச்சு எங்களோட வீட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் சமைச்சு சமைச்சு கொஞ்சமாக சாப்பிட்டவங்க.
ம். ம்.
மற்றது அகதி முகாமையில் இருந்தவங்க இருந்துட்டு அப்புறம் ஒரு 3 மாதத்துக்கு பிறகு தான் அவங்களோட இடத்துக்கு திரும்பினவங்க.
ம்.
திரும்பி வந்து அரசாங்கத்தால் கொடுத்த பாத்திரங்கள் சாப்பாட்டு வகைகள் இதெல்லாம் கொண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவைய சாப்பிட்டு அதுக்கு பிறகு சின்ன சின்ன தொழில்களை செய்து அவங்க பிறகு தான் வந்த வாழ்கிறாங்க.
ம்.
அந்த வகையில் மாமியார்கள் இருக்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா எழுவாங்கரை. இப்போ மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிறவங்களே தெரியும் படுவாங்கரை எழுவாங்கரைன்னு சொன்னால் இப்போ பட்டிருப்பு பாலத்திற்கு இந்த பக்கமாக அந்த சூரியன் மறைகிற பகுதி இந்த பக்கமாக வந்து படுவாங்கரைன்னு சொல்லுவாங்க. சூரியன் வந்து உதயமாகிற பகுதியை வந்து எழுவாங்கரைன்னு சொல்லுவாங்க. அப்போ மாமியார்கள் இருக்கிறது வந்து அந்த களுவாஞ்சிக்குடி ஒரு மெயின் ஏரியாலாம் எரிவில் இருக்கிறவங்க. சரி, இப்போ இந்த பக்கமாக இருக்கிறது பெரியம்மா. பெரியம்மாவோட பேர் வந்து சங்கீதம். இதில் வந்து இவங்க வந்து அக்கா தங்கச்சி வந்து இப்போ 5 பேர் இருக்காங்க. இவங்களுக்கு எல்லாம் அண்ணா வந்து இந்த ஒரு ஆள் இருக்கார், சின்ன மாமா. அதில் வந்து ஒரு மாமா வந்து அவர் வந்து எப்படி சொல்கிற ஒரு யுத்த கால பிரச்சனைக்குள்ளே யுத்தம் செய்ய போய் மக்களுக்காக நாட்டுக்காக அவர் வந்து இறந்து போயிட்டார். அப்போ அது எங்களுக்கு ஒரு எல்லாருக்குமே வந்து கவலை. அதே மாதிரி இந்த பெரியம்மாட மூத்த மகன் பீமன் அண்ணா இப்போ நினைச்சா கூட கடும் கவலை தான். அவரும் வந்து நம்முடைய நாட்டுக்காக வேண்டி போயிட்டு அவரும் வந்து இறந்து போயிட்டார். இப்படியாக நிறைய உறவுகள் எங்களோட ரிலேட்டிவ்குள்ளே இருந்து போயிருக்காங்க. இதே மாதிரி எங்களோட உறவு முறைக்குள்ளே இருந்து நிறைய பேர் வந்து உயிர் நீத்திருக்காங்க. அப்ப அந்த வகையில் பெரியம்மா, வணக்கம் பெரியம்மா, எப்படி சுகமா இருக்கீங்களா?
வணக்கம். ஓ கொஞ்சம் மாதிரி.
பெரியம்மா, இப்போ அண்ணாவை பற்றி இப்போ நீங்கள் இப்போ என்ன நினைக்கிறீங்க? இப்போ அண்ணா நம்ம நாட்டுக்காக போய் இப்போ இறந்து போயிட்டான், அதை பற்றி சொல்லுங்களேன் பெரியம்மா. உண்மையிலே எங்களோட ஒரு உறவுக்குள்ளே வந்து ஒரு அன்பான ஒரு பாசமான ஆளும் எங்கள் எல்லாரையும் வந்து அரவணைச்சி போகிறது வந்து பெரியம்மாவோட மகன் தான், மூத்த மகன். இப்போ நினைச்சா கூட ஒரு கவலை தான், அது எப்படி வார்த்தையில சொல்கிறேன்னு தெரியல. இப்போ எல்லா உறவுகளையும் நிறைய உறவுகளும் நீங்களும் வந்து உங்களோட அண்ணன் தம்பி மாமன் மச்சான் சித்தப்பா பெரியப்பா அப்படி என்று இழந்திருப்பீங்க. உண்மையிலே அந்த இறந்த உறவுகள் எல்லாமே வந்து உண்மையிலே ஒரு சிறப்பான ஒரு அன்பான உறவுகளாக தான் இருக்கும் என்று என்ன மனம் சொல்லுது. அப்போ அந்த மாதிரி சொல்லுங்களேன் பெரியம்மா, இப்போ அண்ணாவை பற்றி.
2004 9ஆம் மாதம் மாடு வாக்காண்டு போனது.
அண்ணாச்சி என்ன இப்போ மாடு வாக்குன்னு சொல்லி தான் போனவன்.
ஓ ஓ
அப்போ உங்கள்கிட்ட போய் சொல்லி தான் போனேன் பெரியம்மா, மாடு வாக்க போகிறேன்ட்டு.
ஓ ஓ
மாடு இருந்தால் மாடு பார்க்கத்தான்.
மாடு இருந்தால் மாடு வாக்காண்டு தான் போனது.
ஓ
உறவு அந்த நெல்லிக்காட்டு குண்டில் வச்சு பிடிச்சிட்டு போயிட்டாங்க.
ம் ம்
பிடிச்சிட்டு போய் அப்புறம் அவியல்கிட்ட போய் தம்பியை தாங்கண்டு கேட்டது ரெண்டு தாங்க.
ம். அப்போ அதுக்கு பிறகு அண்ணாச்சி போனதுக்கு பிறகு பெரியம்மா வரலையா பெரியம்மா நம்மளை பார்க்குறது? ஒரு தரம் வந்த எனக்கு ஞாபகம் இருக்கு பெரியம்மா, வந்த என்ன ஒரு தரம் வந்தவன் எங்களையெல்லாம் பார்க்குறதுக்காக வேண்டி அண்ணா வந்து பார்த்துட்டு போனவன் அந்த போராளிகளோட.
வந்து வந்து பார்த்துட்டு போகிற.
அது இப்பயும் வந்து ஒரு மனசில் வந்து அழியாத ஒரு நினைவாக வந்து இப்பயும் வந்து இருந்து கொண்டிருக்குது. அந்த ஜீப்பில் வந்து இறங்குனதும் எங்களை எல்லாரையும் வந்து என்ன இல்லாமல் தூக்குனதும் இது வந்து சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை. அவ்வளோ ஒரு கவலையாக இருக்குது. அதனால் வந்து நாங்கள் இன்றைக்கு எல்லாருமே வந்து ஒரு இடத்த வந்து ஒன்று கூடி இன்றைக்கு ஒரு பசியோடு இருந்து இந்த கஞ்சியாவது குடிப்போம் அப்படின்றதுக்காக இந்த கஞ்சை வந்து காய்ச்சிருக்கோம். இப்போ என்னடா பெரியம்மாட்ட கேட்க போனால் பெரியம்மா அழுது கொண்டே அவ என்னடா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் மறந்து மறந்து போகுது. அப்போ இப்படியா நினைவு உலரக்குள்ளே வந்து அவள் வந்து அழுது கொண்டே இருக்கிறது. நிறைய தகவல் கேட்க நான் விரும்பலை. சரி, என்ன வேற பேச போறல பெரியம்மா?
நான் கேட்டேன்.
இப்போ அண்ணாவுக்கு இப்போ எத்தனை வயசு தெரியுமா?
6ஆம் மாதம் 8ஆம் மாதம் 4ஆம் தேதி பிறந்தவர்.
ம்.
பிறந்த அவர் தாங்கள கஷ்டத்தில் அன்னைக்கு இருந்தவர். கல்லோடைச்சி குடியடிச்சு.
ஓ. எங்களோட ஊரில் வந்து பிரதானமான தொழிலே வந்து கல் உடைக்கிறது தான், கருங்கல் உடைக்கிறது. இப்போ ஆரம்பத்தில் வந்து இப்போ எங்களோட குடும்பம் மட்டுமன்று இல்லை, இப்போ நிறைய குடும்பங்கள் வந்து இந்த ஊரில் இருக்கக்கூடிய நிறைய உறவுகள்லாம் வந்து அந்த பிரதானமாக அந்த கல் உடைக்கிற தொழிலை தான் நம்பி வாழ்ந்தவங்க. அதாவது அந்த கருங்கல்ல வந்து உடைக்கணும் கையால். அடுத்தது அந்த குழி கூட அந்த வெடிமருந்து பூட்டுறதுக்காக வேண்டி கையால் வந்து குழி அடிக்கணும். இப்போ நம்ம வந்து இப்போ நவீன முறைப்படி அந்த சிலையில் உபகரணங்கள்லாம் வந்திருக்குது. அப்படி நிறைய விடயங்கள். சரி சரிம்மா, யோசிக்காதீங்க சரியா? இப்போ மாமாவோட அம்மா கூட கொஞ்சம் பேசுவோம் சரியா? சரி, இப்போ அதோட வந்து இப்போ அங்கே வந்து சித்தியாக அடுத்தது மாமா அம்மா அவங்கெல்லாம் இருந்து கொண்டு இருக்காங்க, அவங்ககிட்டையும் பேசுவோம். அடுத்தது நம்மளோட அக்கா ஒரு ஆள் இருந்தா வந்து கொண்டு இருக்காவு, வாங்கக்கா. சரி, அக்கா வந்து வந்து கொண்டு இருக்காவு, அப்போ அவளை திரிக்கட்டும். அப்போ எந்த இருக்கிறது வந்து நம்மளோட அம்மா. நிறைய பேர் தெரியாது. இப்போ இந்த வீடியோலாம் வந்து எல்லாரையும் வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணுறேன். அப்போ அம்மா ஏதாவது பேச போகிறீங்களா?
நான் ஒன்றும் பேசல. தங்கச்சி கேளுங்க. அதோட இருந்த தம்பி
ஆ, தம்பின்னு சொன்னால் ஓ ஓ சரி, என்னென்னு சொன்னால் மாமா வந்து சித்தியோட தான் ஃபுல்லாக இருந்தார்.
அண்ணா அண்ணா எனக்கு மூத்த.
அப்போ சித்தி நிற்க கொள்ளாமல் வந்து பிடிச்சிட்டு போனேன். இப்போ சித்திட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். இப்போ அம்மாவுக்கு மூத்த ஆள் தான் பிடிபட்டு போனேன். அப்போ சித்தி அம்மா வந்து கடைசி, சித்திக்கு முதல்ல வந்து அம்மா, அம்மாவுக்கு முதல்ல வந்து மாமா பிடிபட்டு போனால். அப்போ மாமாவுக்கு அஞ்சாவது ஆள் என்ன மாமா?
அஞ்சாவது.
அஞ்சாவது ஆள். சரி, ஓகே. இப்போ இந்த பக்கமாக இருக்கிறது சித்தி. வணக்கம் சித்தி.
வணக்கம் தம்பி.
என்னண்டா இப்போ மாமா வந்து இப்போ இங்கேருந்து மாமா வந்து பிடிச்சிட்டு போனவங்க வந்த டைமில் இப்போ இங்கே வந்து நீங்கள் நின்று நீங்கள் என்ன நிற்கக்குள்ள பிடிச்சிட்டு போனேன்.
ஓ ஓ
கத்துனது கத்திட்டு ஓடி வந்ததெல்லாம் எனக்கும் தெரியும். அப்புறம் வீட்டடிக்க அவட ஓடி இந்த பக்கத்துலாம் வீடு. அப்போ அண்டைய தருணம் சித்தி என்ன நடந்தது அண்டைக்கு மாமா பிடிச்சிட்டு போன அண்டைக்கு?
ஓ அண்ணா வந்து இப்படி இல்லை நான் வைக்கேன்னு சொன்னா வந்து நின்றவர். வந்து நிற்கும் போது இப்படி வீட்டில் நின்று முகங்களை திரிக்கிற நேரம் வெள்ளை வேலில் வந்து 4 பேர் ஜம்பரோடையும் வந்து வீட்டில் நின்று அவரை கையில் பிடிச்சி வா போவோம் என்று சொல்ல. அப்போ நாங்கள் கேட்டேன் என்ன அது என்று கேட்கேன். அவர் என்ன இவருக்கு விசாரணை கொஞ்சம் இருக்கி சவளக்கடை போலீஸையை கொண்டு விசாரித்து நாங்கள் விடுவோம் என்று சொல்ல. அப்போ நாங்கள் கேட்டால் அவர் அப்படி என்ன செஞ்சவங்களுக்கு அது ஒன்றும் செய்யலை அது என்று சொல்லி, இல்லை அவர் கொஞ்சம் தான் விசாரணை இருக்கு, நீங்கள் சவளக்கடை போலீஸுக்கு வாங்கன்னு சொல்லி திரும்ப வேன் தள்ளி கிடந்தது. வேன் அடித்து கொண்டு கடப்படிக்கு வந்து ஆளை ஏற்றிட்டு கொண்டு போனது தான். போய் அப்புறம் நாங்கள் உடனே சவக்கடை போலீஸ் அங்கே இங்கே எல்லாம் மட்டக்களப்புக்கு எல்லாம் அறிவிச்சு இது இது வரைக்கும் ஒரு இது எங்களுக்கு தகவல்கள் கிடைக்கலன்னு.
ம். வெள்ளமே இல்லாமல் வந்து கொடுத்து பண்ணு ஏற்றி பண்ணு.
வெள்ளம் எல்லாம் வந்து 4 பேர் வந்து ஆயுதத்தோட ஜம்பரும் டிஷர்ட்டும் போட்டுட்டு வந்தான். அவரை வாண்டு கையில் பிடிச்சி அவர் இதையில நாங்கள் என்ன செஞ்சதுன்னு அவர் வர போக விரும்பல. அவரை தள்ளி கொண்டு தான் வையோசிலமாய் கடப்பில் வச்சு வெள்ளை வேண்ட தள்ளி குத்தி ஏற்றிட்டு கொண்டு போனவங்க.
ம்.
கொண்டு போய் நாங்கள் உடனே சவளக்கடை போலீஸுக்கு போன உடனே போய் அவனை சொன்னான், அங்கே கொண்டு வரல ஆளுங்க, அப்படி ஒரு ஆளையும் கொண்டு வரல அது வந்து சொல்லி திரும்ப நாங்கள் அடுத்த நாள் மட்டக்களப்பு அங்கே இங்கே எல்லா இடத்தையும் அறிவிச்சேன். இத்தனை வருஷத்துக்கு ஒரு முடிவு என்ன எங்களுக்கு வரல.
ம். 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 சரி, இது ஓகே. சரி, இப்படியா வந்து நிறைய வழிகள் இருக்குது. பேசினா பேசிக்கொண்டே போகலாம். இப்போ என்னடா எல்லாரும் வந்து பசியில் வேறு இருந்து கொண்டு இருக்காங்க. இப்போ பெரியாக்களுக்கு பிரச்சனை இல்லை, பெரியாக்கள் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அந்த வலி ஏண்டா என்ன, உணர்வுண்டா என்ன, எல்லாமே வந்து பட்டுட்டு வந்தவங்க. இப்போ சின்னாக்கள் வந்து எனக்கு தான் ஏசி கொண்டு இருப்பாங்க. ஏற்கனவே வந்து ஏசிட்டாங்க, என்ன மாமா என்ன மாமாண்டு இந்த கையை பிடிக்கிறதும் கூப்பிடுறதும் பண்ணான்றதும். அந்த இல்லை முதலாவதுங்களுக்கு கஞ்சை கொடுப்போம். அப்போ வாங்க வந்து நீங்கள் தம்பி நானும் வந்து இப்போ கஞ்சை கொடுக்க போகிறோம், குடிப்போம் என்ன. ம் அடுங்க. இந்த இதில் சின்னாக்களுக்கு கொடுப்போம். ம் குடிங்க குடிங்க.
அடுத்து அடுத்து இல்லை, பிரச்சனை இல்லை.
ம். நம்மளோட தம்பியார் மருமகன் மாதிரி தான் வந்து ஆக்கள் வந்து என் முகத்தை பார்த்து பார்த்து கொண்டிருக்காங்க. ஆக்கள் என்னன்னு தெரியல. வீடியோ முடிச்சதை அப்புறம் ஏச போறீங்களோ? ஏச ரெண்டா போய் ஏசி கொள்ளுங்க.
அவங்களோட வழி எங்களும் தெரிய தானே வேணும்.
இல்லை அவன் ரெண்டு கடைசியில் கொடுக்கலாம், அங்கால கொடுங்க.
இது அடுத்த இல்லையா?
அவங்கள கொடுக்கறதே இல்லை. அந்த பின்னுக்கு இருக்கிறதா வந்து நம்மளோட தங்கச்சாக்கள்.
யாரு கொடுக்க மிச்சிக்கா?
அது நிச்சயம் கொடுக்க வேணாம், நிச்சயம் கொடுக்க வேணாம், நிச்சயம் கடைசியில் கொடுக்குது.
சரி, இப்போ யாரு கொடுக்க? ஒரு ஆளுக்கு தானே, பெரிய ஆளுக்கு கொடுக்கணும்.
பெரிய ஆளுக்கு பெரியம்மாவுக்கு கொண்டு பெரியம்மா கொண்டுடா.
கொண்டு பெரியமா?
ம். பெரியம்மா குடிங்க, பெரியம்மா குடிங்க. என்ன சிரட்டை இல்லை, குடிச்ச முடியாது தான் குடிக்கணும். கழுவி விடு. அதில் இருக்கா சிரட்டை?
அதெல்லாம் எடுத்து வந்தாச்சு.
ஆ எடுங்க, கழுவி விடுங்க.
ஓகே, நம்மளோட குட்டி மருமகன் குடிச்சு முடிச்சிட்டாரு ஃபர்ஸ்ட்டு. அவருக்கு 2000 தான். அவ்வளோ பசி காலையில அப்படியோ. சரி சரி, என்ன இரு எல்லா நாளும் இல்லை தானே. இப்போ விரதம் எல்லாம் பிடிக்கிங்க. பெரியா கடை சொல்ல தேவையில்லை, பெரியாக்கள் நான் சொல்ல கொள்ளையோ தாங்க. இன்றைக்கு வந்து பசியோட இருந்து கஞ்சி குடிக்கணும்னு சின்னாக்கள் எல்லாரும் பட்டாங்க. இன்றைக்கு வந்து ஓடையும் மேலே ஒளியும் எல்லாமே. இவர் வந்து இப்போ அக்காட்ட வந்து கேட்டிக்கார். அக்காட்ட தான் என்னத்துல நம்ம அம்மா கஞ்சி வாங்கிட்டு வரேன்னு கேட்டிக்கார். கஞ்சி குடிங்க, இந்தாரி குடிங்க. தேவையில்லையா? அப்போ கஞ்சி தேவையில்லையா?
பயந்தாம வந்தேனே.
வினித்து குடி தேவையில்லையா கஞ்சி? ஆ சரி, அப்போ அந்த வகையில் இப்போ நாங்களும் கஞ்சி குடிக்க போகிறோம். இது பாருங்க.
இனி ரெண்டா ரெண்டா ரெண்டு ரெண்டு.
ம் சரி, அப்போ பின்னே போய் நாங்கள் வீடியோ முடிக்கிற இப்போ இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். எல்லாருமே வந்து காட்டும் பசியில் இருந்து ஒன்று யாங்களால் இயலாது, அதையும் சொல்லிக் கொள்கிறப்ப என்ன டைம் ஆகிட்டுது, டைம் ஆகி கொண்டிருக்குது. இப்போ என்ன இப்போ வீடியோ முடிச்சு கொள்வேன் என்ன தம்பி, ஏதாவது பேச விரும்புறியா?
இல்லைண்ணா முடிச்சுக்கொள்ளும், டைமும் போய்த்து முடிச்சுக்கொள்ளும்.
ஆ ஆ சரி சரி, ஓகே. நாங்கள் இந்த வீடியோவை இதோட முடிச்சு கொள்கிறோம். கண்டிப்பாக அனைத்து உறவுகளுக்கு நாங்கள் இந்த இடத்த வந்து ஒரு அனுதாபங்களையும் எங்களோட மன ரீதியாக வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். வார்த்தைகளால் சொல்லி எப்படி முடிக்கிறேன்னு எனக்கு தெரியல. அந்த வகையில் எங்களால் முடிஞ்சது இன்றைக்கு ஒரு பசியோடு இருந்து நாங்கள் இந்த கஞ்சியை காய்ச்சி குடிச்சிருக்கின்றோம். கண்டிப்பாக. சரி, ஓகே, முடிப்போம். என்ன எனக்கு இந்த பேசுறதுக்கு அந்த வார்த்தையில் வரையில தடுமாறி கொண்டிருக்கேன். அடுத்த என்ன என்ன பேசணும் வேண்டு. அப்போ இந்த வீடியோ சம்மந்த கருத்துக்களை உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கின்றோம். இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை வரும் நாங்கள். பாய். எல்லாரும் பாய் கேட்டுங்க அப்படியே.